அந்த முகத்துக்கு நம்ம என்ன தான் க்ரீம் போடுறோம், பியூட்டி பார்லருக்கு போகிறோம், இல்லை இயற்கை வழிமுறைகள் எது செஞ்சாலும் 100% உங்களுக்கு கிளியர் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம உள்ளே இருக்கிற இன்னர் ஆர்கான்ஸில் இருக்கிற கழிவுகளை, அந்த வேஸ்டேஜை நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரிசல்ட் இருக்குங்க. நல்லா க்ளோ ஆகலாங்க, ரொம்ப அழகாக இருக்கலாம். ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த 6 கழிவுகள், இந்த 6 வேஸ்டேஜஸை நீங்கள் சக்ஸஸாக வெளியில் கொண்டு போயிட்டீங்கன்னா, நம்மளோட ஃபேஸில் நீங்கள் என்ன நேச்சுரலாக பண்ணுறீங்களோ, வீட்டு பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் ஃபேஸ் க்ளோவுக்கு என்னென்ன செய்கிறீங்களோ 100% மாற்றம் இருக்குங்க. இந்த 6 விதமான வேஸ்ட்டை உங்கள் உடம்புலேருந்து, உங்கள் மனசுலேருந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிங்கன்னா, நான் சொல்கிற செயல்முறை, நான் நிறையா உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபேஸ் க்ளோ ஆகிறதுக்கு, நம்ம பாடி நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கு, ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, எல்லாருக்குமே ஆசை, தப்பு இல்லை, இது அனைவருக்கும் தேவையானது தான். நம்ம உடம்பு வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், இந்த டாட்ஸ் இருக்கக்கூடாது, பேச்சஸ் இருக்கக்கூடாது, மங்கு இருக்கக்கூடாது. அங்கங்கே ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா திட்டு திட்டாக ஒரு ஸ்கின்ல ஒரு படர்ந்துருக்கும். பார்த்தீங்கன்னா சில படிமானங்கள்னு சொல்லலாம், ஒரு லேயராக இருக்கும். உடலில் எங்கே இருந்தாலும் சரி, அதை பார்க்கும் பொழுது மற்றவங்களுக்கு அது ஒரு நமக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் நமக்கு கம்மியாகும். ஸோ நம்ம நல்ல க்ளோவாக இருக்கணும், நல்ல பியூட்டியாக இருக்கணும். ஒரு 50 வயசு நமக்கு இருந்தால் கூட நம்மளை பார்க்குறவங்க பரவாயில்லையே, ஒரு 30 வயசு தானே ஆகுது, ஒரு 35 வயசு தானே ஆகுது அப்படின்னு சொல்லணும். அப்படிங்கிறது இயற்கையிலே நமக்கு தேவையானது. ஏன்னா இது இருந்தால் தான் நம்மளால் கான்ஃபிடெண்ட்டாக ஒரு வேலையை செய்ய முடியும், ஒரு தொழிலை செய்ய முடியும், நம்ம ஸ்பீச் நல்லா தெளிவாக கொடுக்க முடியும். அதனால் இது நினைக்கிறது தப்பு இல்லை. நான் உங்களுக்கு அந்த ஃபேஸ் க்ளோ ஆகிறதுக்கு, அந்த பாடி ஒயிட்னிங் ஆகிறதுக்கு எல்லாமே நிறைய டிப்ஸ் நான் கொடுத்துருக்கேன். வீட்டு பொருட்களை வச்சு நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். அதை நான் லிங்க்கில் அனுப்புகிறேங்க. சிறப்பாக பார்த்து செயல்படுத்துங்க. 100% ரிசல்ட் வந்திருக்கு. நிறைய பேர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் ஒரு 5% பேர் எனக்கு ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. எதனால் ரிசல்ட் வரல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். சிறப்பாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை செஞ்சீங்கன்னா 100% உங்கள் உடம்பு நல்ல ஒரு பியூட்டியாக இருக்கும், ஆன்டி ஏஜிங்காக இருக்கும். பார்க்குறவங்க ரொம்ப ஏஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு தாராளமாக சொல்லுவாங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, நம்ம உடலோட இயக்கம் என்ன தெரியுங்களா? நம்ம உணவு முறைகள்லாம் சாப்பிட்றோம். எதுக்காக சாப்பிட்றோம்? உடலில் உள்ள பார்ட்ஸ்களுக்கு எல்லாத்துக்குமே சத்துக்கள் வேணும். அந்த பிளட்டானது எல்லா சத்துக்களும் எடுத்துகிட்டு ஒவ்வொரு உறுப்புக்கும் கொடுத்துட்டு கழிவுகளை டிஸ்போஸ் பண்ணிடுது. ஓகேங்களா? இது ரத்தத்தோட வேலை. எல்லாம் என்னென்ன பார்ட்ஸ் இருக்குது உங்களுக்கே தெரியும். ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதாவது ராயல் ஆர்கான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா lungs, liver, heart, spleen, kidney. இது இல்லாமல் மிகப்பெரிய உறுப்புன்னா பிரெயின். இந்த மாதிரி நிறைய உறுப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் இருக்கிற ஸ்கின், இதெல்லாம் மிகப்பெரிய உறுப்புகள் இருக்குது. எல்லா உறுப்புகளுக்கு தேவையான சத்துக்கள் நம்ம உணவு முறையில் தான் இருக்குது. அந்த உணவை எடுத்துட்டு அதில் இருக்கிற சத்துக்களை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அந்த வேஸ்ட்டை டிஸ்போசல் பண்ணிட்டோம். இதுதான் நம்ம உடலில் நடக்கிற செயல்பாடுகள். அப்போது நம்ம சாப்பிட்ற உணவு தான் நம்ம உடம்பு, கரெக்டுங்களா? ஸோ இப்படி தான் இருக்குது. இருந்தாலும் அழகாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் நம்மளால் முடியல? ஒரு டார்க்காக இருக்குது, ஒரு பேச்சஸாக இருக்குது, ஏன் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா, அந்த கழிவுகள், அந்த வேஸ்டேஜஸ் அங்கங்கே செட்டில் ஆகிடுது. நம்ம உடம்புக்குள்ளே பார்த்திங்கன்னா நிறைய பார்ட்ஸ் இருக்குங்க இல்லைங்க. அந்த ஒவ்வொரு ஆர்கான்ஸில் அந்த கழிவுகள் அங்கேயே செட்டில் ஆகிடுது. அந்த கழிவுகள் அங்கேயே ஸ்டோர் ஆகிறதுனால அது எக்ஸ்போஸ் பண்ணுற இடம் தான் நம்மளோட ஸ்கின். இப்போ புரியுதுங்களா? அதுவும் அந்த ஸ்கின்ல பார்த்தீங்கன்னா 90% எங்கே எக்ஸ்போஸ் ஆகும்னா நம்ம ஃபேஸில் தான் காட்டும். ஏன்னா சாஃப்டான ஸ்பேஸ் இடம் எங்கேயோ அங்கே தான் அந்த டார்க்னஸ்ஸு, அந்த க்ளோ கம்மியாகிறது, ஆயிலாக இருக்கிறது எல்லாமே எக்ஸ்போஸ் பண்ணுற இடம் நம்மளோட மூஞ்சு. ஒரு சிலருக்கு கையில், காலில், மற்ற இடத்துலையும் எக்ஸ்போஸ் ஆகும். 90% எக்ஸ்போஸ் ஆகிற இடம் நம்மளோட முகமாக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ புரியுதுங்களா? அப்போது அந்த முகத்துக்கு நம்ம என்ன தான் க்ரீம் போடுறோம், பியூட்டி பார்லருக்கு போகிறோம், இல்லை இயற்கை வழிமுறைகள் எது செஞ்சாலும் 100% உங்களுக்கு கிளியர் ஆகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம உள்ளே இருக்கிற இன்னர் ஆர்கான்ஸில் இருக்கிற கழிவுகளை, அந்த வேஸ்டேஜை நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா சூப்பராக ரிசல்ட் இருக்குங்க. நல்லா க்ளோ ஆகலாங்க, ரொம்ப அழகாக இருக்கலாம். ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஒரு டைட்டனிங்காக இருக்கும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. என்னென்ன வேஸ்ட் இருக்குது நமக்கு தெரியும். ஒரு 6 விதமான வேஸ்ட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு வேஸ்ட் பார்த்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது யூரினல் வேஸ்ட், மூணாவது ஸ்வெட் வேஸ்ட். ஸ்வெட்டுன்னா என்னங்க? வியர்வை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சளி கழிவுகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CO2 waste. CO2ன்னா என்னங்க? Carbon dioxide. அதுக்கப்புறம் மனக்கழிவுகள், அதாவது மனம் தெளிவாக இல்லாதது. இந்த 6 கழிவுகள், இந்த 6 வேஸ்டேஜஸை நீங்கள் சக்ஸஸாக வெளியில் கொண்டு போயிட்டீங்கன்னா நம்மளோட ஃபேஸில் நீங்கள் என்ன நேச்சுரலாக பண்ணுறீங்களோ, வீட்டு பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் ஃபேஸ் க்ளோவுக்கு என்னென்ன செய்கிறீங்களோ 100% மாற்றம் இருக்குங்க. ஓகேங்களா? எப்படி அந்த ஒவ்வொரு வேஸ்டேஜை நம்ம டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாலிட் வேஸ்ட். நல்லா சாப்பிட்றோம் இன்றைக்கெல்லாம் கட்டாயம் சாலிட் வேஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ நிறைய பேருக்கு இருக்குது. காரணம் என்னென்னா எந்த டைமுக்கு எதை சாப்பிட்ணும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருக்கிற அட்மாஸ்பியர், இருக்கிற என்விரான்மெண்ட்டில் நம்மளால் செயல்படுத்த முடியல. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இரவு பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி 7 மணிக்கு முன்னால் சாப்பிட்ணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ப்ராக்டிகாலிட்டி அப்படி இல்லை. நம்ம சாப்பிட்றது பார்த்திங்கன்னா 8 மணி, 9 மணி, 10 மணிக்கு பார்த்திங்கன்னா பிரியாணி சாப்பிட்றது, பரோட்டா சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய கான்ட்ராஃபிஸ் இருக்கிறதுனால அந்த வேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ராயல் ஆர்கான்ஸில் ஸ்டோர் ஆகிடுது. சரி சார், இது எப்படி சார் கிளியர் பண்ணலாம்? ஒன்றுமே இல்லைங்க. சிம்பிளாக ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வீக் டேஸ், ஆஃபீஸ்லாம் இன்றைக்கி இல்லை, வேலைக்கெல்லாம் போக வேண்டியது இல்லைன்னா காலையில் எந்திரிச்சோடனே ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்துக்கங்க. அதில் 2 ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்குங்க. ப்ளஸ் லெமன் வந்து ஒரு அரைப்பழம் புழிஞ்சு விட்டுக்குங்க. நல்லா கலக்கிட்டு குடிச்சிருங்க. குடித்த உடனே அடுத்த ஒரு 1 hours 2 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு எல்லா சாலிட் வேஸ்ட்டும் வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமும் செகண்ட் கிளாஸ் அதே மாதிரி உப்பு போடுங்க, தண்ணி ஊற்றுங்க, லெமன் புழிஞ்சிருங்க, ரெண்டாவது கிளாஸும் குடிங்க. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா எல்லா சாலிட் வேஸ்ட்டும் வந்துடும். எனக்கு தெரிஞ்சு 2 தடவை பண்ணால் போதுங்க. நிறைய சாலிட் வேஸ்ட் இருக்குன்னா 3 தடவை செய்யுங்க. உங்களுக்கே தெரியும் போதும் அப்படிங்கும்பொழுது ஸ்டாப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற solid waste every month clear ஆகிட்டே இருக்கும். தயவு செய்து இதை பண்ணுங்க. ஏன்னா அந்த காலத்துலலாம் பேதி மாத்திரை சாப்பிட்றதுன்னு ஒரு பழக்க வழக்கம் இருந்தது. இன்றைக்கி யார்ட்டையுமே இல்லை. அந்த டெக்னிக் தான் நான் வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம் யூரினல் வாட்டர். யூரினல் வாட்டர் வந்து பாருங்கள், இத்தனை தடவை யூரினல் போகணும், இல்லை இருக்கிற வேஸ்ட்லாம் யூரினல் வழியாக போயிடணும் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஆனால் அந்த தண்ணி அங்கங்கே ஸ்டோர் ஆகிறதுனால நிறைய டிசீஸ் வருது. நான் என்ன சொல்கிறேன், இந்த யூரினல் வேஸ்ட்டை கிளியர் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 6 மாதத்துக்கு நான் சொல்கிற ஒரு செயல்பாடுகளை செய்யுங்க. 6 மாதத்துக்கு ஒரு 48 நாள் கண்டினியூஸாக பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து யூரின் கரெக்டாக போகுதா போகலையா தெரிஞ்சுதோ தெரியலையோ ஒரு 48 நாள் செயல்படுத்துங்க. எங்கேயுமே உங்கள் யூரினல் வேஸ்ட் வாட்டர் பாடியில் எங்கேயுமே ஸ்டோர் ஆகாது. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு க்யூர் ஆகிடும். சிறுநெருஞ்சி சூரணம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் இருக்கும். சிறுநெருஞ்சில் சூரணம் ஜஸ்ட் வாங்குங்க. ஒரு 2 டம்ளர் தண்ணி எடுத்துக்கங்க. அதில் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன், டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போடுங்க. நல்லா பாயில் பண்ணுங்கள். அந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகணும். ஆனதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் குடிச்சிடுங்க. ஃபஸ்ட்டு 48 நாள் பண்ணுங்கள். 48 நாள் பண்ணிங்கன்னா அன்னெசரியாக யூரினல் வாட்டர் எங்கேயுமே ஸ்டோர் ஆகாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். கிளியர் பண்ணி பாருங்கள். மூணாவது ஸ்வெட் வேஸ்ட். ஸ்வெட் வேஸ்ட்னா என்னங்க? அதாவது அந்த வேர்வை. இன்றைக்கெல்லாம் யாருக்குமே வேர்வையே வரதில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? ஆஃபீஸ் போனால் ஃபேனு, வீட்டில் ஏசி ஃபேனு, பெட்ரூம் போனால் ஏசி, காரு போனால் ஏசி, பஸ்ஸில் போனாலும் ஏசி, நீங்கள் ஏதாவது கால் டாக்ஸி அந்த மாதிரி போனாலும் ஏசி, எங்கே போனாலும் ஏசிலேயே இருக்கிறீங்க, ஃபேன் காற்றுலேயே இருக்கிறதுனால கழிவுகள் எங்கேயுமே போகிறதில்ல. புரியுதுங்களா? இதுக்கு என்ன செய்யலாம்? சிம்பிள். வாரமானால் ஒரு முறை ஆவி பிடிங்க. ஹாட் வாட்டர் நல்லா வச்சுக்கிட்டு அதில் நல்லா அந்த யூக்கலிப்டஸ் தைலம் போடுங்க. போட்டுட்டு கிராமத்தில் இருக்கிறவங்க நொச்சி இலை கிடைச்சா கூட போடுங்க, துளசி இலை கிடைச்சா கூட போடுங்க. நல்லா ஒரு பெட்ஷீட் வச்சு போத்தி நல்லா ஒரு 1/2 an hour அந்த ஆவியை பிடிங்க. பிடிச்சிங்கன்னா கப்புன்னு வேத்துரும். அந்த சொட்டிங் வேஸ்ட்டில் நம்ம உடலில் உள்ள கழிவுகள் நிறையா வெளியில் போயிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கஸ், அதாவது சளி கழிவுகள். இன்றைக்கெல்லாம் சளி வந்ததுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுறது, என்ன மாத்திரை என்ன மருந்து உடனே சாப்பிட்டு அதை ஸ்டாப் பண்ணிடுறது. தயவு செய்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. சளி வெளியில் வருதுனாலே அந்த கழிவுகள் அந்த வேஸ்ட்டு வெளியில் வரத்துக்காக தான் வருதுன்னு சொல்லி சிறப்பாக அதை ஃப்ரீயாக விடுங்க. ஒரு துணி வச்சுக்கோங்க, அப்பப்போ நீங்கள் ட்ரைன் அவுட் பண்ணுங்கள். ஆனால் நம்ம எதுவும் செய்கிறதில்ல. அந்த சளி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெளியில் வரணுன்னாலும் அதே மாதிரி ஆவி பிடிங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ஆவி பிடிங்க, கம்ப்ளீட் சளி நமக்கு வெளியில் வந்துடும். அஞ்சாவது விஷயம் CO2 waste. CO2 வேஸ்ட்னா என்னங்க?
கார்பன் டை ஆக்சைடு வேஸ்ட் அப்படின்னா என்னென்னாங்க, நம்ம வந்து ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடை வெளியில் விடுறோம். ஆனால் நம்ம உணவு முறைகள், நம்மளோட வாழ்வியல் முறையினால் என்ன ஆகிடுதுன்னா, அந்த ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம், கார்பன் டை ஆக்சைடு அங்கங்கே உடம்புல அங்கங்கே அங்கங்கே செட்டில் ஆயிருக்கு. அந்த கார்பன் டை ஆக்சைடு அங்கங்கே செட்டில் ஆகிறதுனால, அந்த வேஸ்ட் அங்கேயே இருக்கிறதுனால நம்ம ஏதாவது மருந்து சாப்பிட்டாலும் சரி, ஏதாவது ஃபேஷியல் நம்ம பண்ணாலும் சரி, நமக்கு அந்த ரிசல்ட் கொடுக்கறதில்ல. ஏன்னா அந்த CO2 கழிவுகள் நம்ம உடம்புலேயே இருக்குது. ஸோ இதை எப்படி ரிமூவ் பண்ணலான்னா ரொம்ப சிம்பிளுங்க. CO2 remove பண்ணணும்னு சொன்னிங்கன்னா காலையில் நேரத்தில், அதாவது சூரியன் காலையில் உதிக்குது இல்லைங்க, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சூரியனை பாருங்கள். ஒரு 1/2 an hour walking போங்க. தயவு செய்து வாக்கிங் போகிறவங்க செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக வேண்டாம். இதுக்கு தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்க, பிராணாயம் பண்ணுங்கள், யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி நமக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியல, பரவாயில்ல. தெரியலன்னா கூட பரவாயில்லைங்க, வாக்கிங் போனால் போதுங்க. அந்த நேரத்தில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் ஒரு 1/2 an hour நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா நல்ல தூய காற்று, ஆக்சிஜனை நீங்கள் சுவாசிக்கிறதுனால ஏற்கனவே இருக்கிற CO2 wastage ஃபுல்லாக உங்கள் உடம்புலேருந்து ஈஸியாக வெளியில் வந்துடும். பட் இது வாழ்நாள் முழுவதும் பண்ணணும், புரியுதுங்களா? ஸோ கார்பன் டை ஆக்சைடு வேஸ்ட்டை நம்ம கிளியர் பண்ணிட்டோம். ஆறாவது ரொம்ப முக்கியமானது, இந்த 5 வேஸ்ட்டை நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். ஆனால் இந்த ஆறாவது வேஸ்ட்டை கிளியர் பண்ணால் மட்டும்தான் நமக்கு 100% சக்ஸஸ் வரும். என்ன சார் அது? மனக்கழிவுகள். மனக்கழிவுகள்னால் என்ன சார்? Mind stress. அதாவது இன்றைக்கி காலகட்ட சூழ்நிலை எப்படி இருக்குன்னாங்க, ஏற்கனவே ஏதோ ஒன்று நடந்திருக்கும், ஒரு நம்பிக்கை துரோகங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஏன்னா அது கட்டாயம் நடக்கும். அந்த நம்பிக்கை துரோகங்கள் தெரிஞ்சவங்க தான் பண்ணுவாங்க, கூட இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. இது இயற்கை. ஏன்னா தெரியாதவங்க யாராவது பண்ண முடியுமா? முடியாது. ஸோ அந்த மாதிரி சில நம்பிக்கை துரோகங்கள் நடந்திருக்கும். ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க. இல்லைங்க நீங்கள் நினச்சது நடந்திருக்காது. இல்லை ஒரு பிஸ்னஸ் செஞ்சுருப்பீங்க, லாஸ் ஆகிருக்கும். அந்த மாதிரி ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுருக்கிறது, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, இப்படி போயிடுச்சு, அப்படி போயிடுச்சுன்னு சொல்லி ஏற்கனவே நடந்து முடிஞ்ச நிகழ்வுகள் ஒரு இழப்பாக கூட இருக்கலாம். பலவிதமான சூழ்நிலைகளை, பிரச்சனைகளை மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறது, புரியுதுங்களா? அந்த வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனசு தெளிவாகாது, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஃபேஷியல் பண்ணாலும், என்ன இயற்கை முறைகள் செய்கிறீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்குன்னா கூட நீங்கள் மருந்து சாப்பிட்டா கூட கேட்காது, புரியுதுங்களா? அதனால் இதை கிளியர் பண்ணுங்கள். இது கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்ஸ் சொல்கிறேங்க. அதே மாதிரி ஒரு சிலர், ஐயோ அந்த பிஸ்னஸில் எனக்கு லாபம் வந்துடுமா, என் பையனுக்கு இந்த பொண்ணு கிடைக்குமா, நான் அவர்கிட்ட பணம் கொடுத்துருக்கேன், அவர் அந்த டேட்டுக்குள்ளே கொடுப்பாரா, இந்த மாதிரி இனிமேல் நடக்க போகிறத பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, பயப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. ஐயோ இது நடக்குமா நடக்காதா, என் பையன் ஃபாரினில் போயிருக்கான், அவனுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, என் பையன் எக்ஸாம் எழுதியிருப்பான், இதில் பாஸ் ஆகிடுவானா பாஸ் ஆக மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நடக்க போகிறத வச்சு ஒரு பய உணர்வு. எவன் ஒருத்தனுக்கு பய உணர்வு இருக்கோ, இல்லை ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கானோ, அவங்களால ப்ரெசண்ட்டில் இருக்கவே முடியாது.
எவன் ஒருத்தன் ப்ரெசண்ட்டில் இருக்கிறானோ அப்போ தான் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன தேவைன்னு நினைக்கிறோமோ 100% கொடுக்கும். ஆனால் என்ன சொல்லிடுறீங்க? இறைவனே எனக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணல, பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுகிட்டே இருக்கிறீங்க. ஸோ தயவு செய்து அந்த வருத்தத்தை, பயத்தை தட்டி தூக்குனீங்கன்னா, ப்ரெசண்ட்டில் இருந்தீங்கன்னா இந்த இறைவன்கிட்ட என்ன கேட்குறீங்களோ அதை விட 100 மடங்கு நமக்கு கிடைக்குங்கிறது தான் கான்செப்ட். இதை புரிஞ்சுக்கிங்க. சரி சார், இந்த மைண்ட் டிப்ரெஷன், இந்த ஒரு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இதுலேருந்து நான் எப்படி சார் வெளியில் வரலான்னா ஈஸியான டிப்ஸ், ஜஸ்ட் ஆழ்மன பயிற்சிகள் 6 இருக்குங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை வேணால் இருக்கட்டும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பணம் நீங்கள் தர வேண்டியதாக இருக்கட்டும், ஒருத்தன் உங்களுக்கு பணம் தர வேண்டியதாக இருக்கும், ஏமாற்றிட்டான், உறவு முறையில் ஒரு இழப்பு, எது வேணால் இருக்கட்டுங்க. 6 விதமான பயிற்சிகள், செல்ஃப் டாக் ப்ராசஸ் இருக்குது. அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். லிங்க் அனுப்பியிருக்கேன், சிறப்பாக பாருங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் இதை செயல்படுத்துங்க. 7 நாளில் ப்ரெசண்ட்டுக்கு வந்துடுவீங்க. ப்ரெசண்ட்டில் இருந்தால் ஒன்லி சக்ஸஸ், புரியுதுங்களா? ஸோ ப்ரெசண்ட்டில் நிகழ்காலத்துலேருந்து நீங்கள் செய்கிற வேலையெல்லாம் சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இந்த 6 விதமான வேஸ்ட்டை உங்கள் உடம்புலேருந்து, உங்கள் மனசுலேருந்து நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிங்கன்னா, நான் சொல்கிற செயல்முறை, நான் நிறையா உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபேஸ் க்ளோ ஆகிறதுக்கு, நம்ம பாடி நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கு, ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், 100% ரிசல்ட் வரும். ஓகேங்களா? சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறையவா சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.